மிக முக்கியமான சம்பவங்கள் உலகம் முழுக்க நடந்துக்கிட்டே இருக்குது. பரபரப்பாக இருக்குது. அதுலேயும் வர இருபதாம் தேதி ட்ரம்ப் பதவி ஏற்கிறாரு. இந்த இருபதாம் தேதிக்குள்ளே அவர் கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ஒவ்வொரு நாளும் உலகத்தையே வேற மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்கு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் மிக முக்கியமான பரபரப்பான ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, நாலு நாடுகளை தன்னோடு கூட இணைத்து கொள்ள போகிறேன்னு சொல்கிறார். அதாவது கனடா, அங்கே இருக்க பிரதமர் ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த கனடாவை தன்னுடைய அடுத்த மாகாணமாக அறிவிக்க போகிறதாக அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்து கிரீன்லாண்ட் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவர் சொல்கிறார். மூன்றாவது மெக்சிகோ எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்கிறார். அடுத்தபடியாக பனாமா கால்வாய் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறார். அதாவது இது நாலுமே எங்களுக்கு சொந்தம், இது அமெரிக்காவினுடைய ஒரு விஸ்தாரிப்பு, இதை நாங்கள் வந்த உடனே செய்ய போகிறோம். அதை வந்து கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு பேர் மாத்துறாரு அவர். இப்போ ஒவ்வொன்றத்தையும் இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இதுக்கு வந்து எதிர்ப்புகள் இல்லாமல் இல்லை. பிரான்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. கிரீன்லாண்டில் கை வச்சிங்கன்னா அது வந்து நமக்குள்ள பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது நிமித்தமாக அந்த கிரீன்லாண்டு எடுக்கிறதுக்காக நேட்டோ நாடுகளோட சண்டை போடுற அளவுக்கு ட்ரம்ப் வந்துட்டார். ஸோ இப்போ டென்மார்க்கோடு கூட அவர் சண்டை போடுற அளவுக்குல தான் இப்போ இருக்கு. சரி, ஒரு பக்கம் ரஷ்யா இந்த பிரச்சனையை போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ட்ரம்ப் இதை சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய ஆச்சரியமான உண்மை பாருங்க. ரஷ்யா நாடுகளை பிடிச்சிக்கிட்டே வருது, அடுத்து அடுத்து உக்ரைனுக்குள்ள நுழையுது. ஒரு பக்கம் இவர் செய்கிறார். ஏற்கனவே ட்ரம்ப்பும் புதினும் வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்கு. சரி, இதெல்லாம் என்ன எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒத்துமை ஒன்று இருக்கு. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரித்திரம் திரும்புகிறது அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு மூல காரணமாக இருந்த ஒரு விஷயம், நிறைய காரணங்கள் இருக்கு. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஹிட்லருடைய நாடு பிடிக்கிற ஆசை. ஹிட்லர் அடுத்தடுத்து ருமேனியா, போலாந்து இப்படி ஒவ்வொரு நாடாக பிடிச்சிக்கிட்டே வந்தார். இந்த பக்கம் ரஷ்யாக்குள்ளே போனார். ஜெர்மனியிலிருந்து போகும்போது தான் இதெல்லாம் நடைபெற்றதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு காரியம் இப்போ திருப்பி நடக்குது. இப்போ இதே காரியத்தை ட்ரம்ப் செய்கிறாரு. ட்ரம்ப் இப்போ நாலா பக்கம் வர்றாரு. ஸோ இந்த மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய ஆரம்பத்திற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அப்போது இது காரணமாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டாம் உலக யுத்தம் போது இதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருந்தாலும் பின்னாடி இருக்கிற அடிப்படை காரணம் என்ன? நம்ம எப்பவுமே ஸ்பிரிச்சுவலி பார்க்கணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் போது தான் இஸ்ரேலுங்கிற நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தது. அதே மாதிரி தான் இந்த வார் முடியும் போது தான் இஸ்ரேலுடைய அடுத்த கட்டம் மூன்றாம் தேவாலயம், அதோடு கூட அவங்களுடைய எல்லைகள் விஸ்தரிப்பு, இதெல்லாமே நடக்க போகுது. இப்போவும் இஸ்ரேல் எல்லைகளை விஸ்தரிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ ட்ரம்ப்புடைய இந்த காரியம் ஹிட்லருடைய இன்னொரு ரிப்பீட்டாய் பார்க்க முடிகிறதாக சொல்லப்படுது. இதோடைய இன்னும் சில காரியங்களை வருகிற அப்டேட்டாக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகுதான் நிறையவே தெரியும் என்னென்ன பண்ண போறாருன்னு. அதோடு கூட இப்போ அவர் மிக முக்கியமாக ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். ஹாஸ்டேஜஸை வந்து, அதாவது அந்த பிடிச்சிட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் உடனடியாக விடுதலையாக்கணும், இல்லைன்னா உங்கள் மேலேயும் நாங்கள் யுத்தத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ட்ரம்ப்புடைய ஆரம்பமே இப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி நவம்பரில் ஜெயிச்சிட்டாரு. இந்த இடைப்பட்ட டிசம்பருக்குள்ளே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டால், ட்ரம்ப் வரும்போது எல்லாம் சமாதானமாக்கிடுவார், எல்லாம் நார்மல் ஆகிடும் அப்படின்னாங்க. இப்போ விகரசாக மாறுது, வேற இடத்துக்கு இது போய்கிட்டே இருக்குது. ஸோ இதனுடைய அப்டேட்ஸ் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நேற்று வரையில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம்.
இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையோட அப்டேட் பார்க்குறோம். இஸ்ரேல் வந்து சிரியாக்குள்ள உள்ள போனாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். கோலன் ஹைட்ஸ்ல இருந்து உள்ள போனாங்க. இப்போ அவங்க நாற்பது சதவீதம் சிரியா பகுதியில் முன்னேறிட்டாங்க. இப்போ சிரியாவை வேறொரு கிளர்ச்சி படை தான் பிடிச்சிருக்காங்க. அசாத்தோடைய அந்த ராஜரீகம் முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உடனடியாக ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காங்க, இவங்களை வெளியே போக சொல்லுங்க, இது வந்து எங்க நாடு, இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வருவோம், யுத்தம் எருசலேமை நோக்கி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு பரபரப்பான விஷயம் போயிட்டே இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் எல்லை பிடிக்கிற விஷயம் போது நம்ம ஏற்கனவே ட்ரம்ப் பார்த்தோம் இல்லையா? அடுத்து இந்த பக்கம் பாருங்க, சைனா வந்து தாய்வானை நம்ம என்னுடைய நாடுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. அது ஒரு பக்கம். அதை விட மோசமான ஒரு வேலையை சைனா பண்ணியிருக்கு, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்னன்னா, இந்தியாவுடைய லடாக் பகுதி எங்களுதுன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இது எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்தியா மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லையில ராணுவத்தை கொண்டு வந்து பங்களாதேஷ் நிறுத்தி இருக்குது. இப்படி உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், இயேசு சொன்ன மாதிரியே ஒரு அசாதாரண நிலைமை வேர்ல்டு வைடு இருக்கு. உலகளாவிய பெரும்பான்மையான நாடுகள்ல ஆரம்பிக்கும் போது ஒரு நாடு, ரெண்டு நாடு, ரஷ்யா, உக்ரைன் இப்படிதான் பார்த்தோம். இன்னைக்கு எல்லா நாடுகளும் எல்லைகளை வேக வேகமாக பிடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜெனிவா ஒப்பந்தத்தின்படி நம்ம அங்கே லண்டன்ல ஆரம்பித்து ஜெனிவாக்கு போடப்பட்டது, மாற்றப்பட்டது அந்த சமாதான சபை, லீக் ஆஃப் நேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஒப்பந்தத்தின்படி ஒரு நாடு யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டா முடிக்கும் போது எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கிறாங்களோ அது அவங்களுக்கு சொந்தம். அதன் அடிப்படையில் தான் இப்போ எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போவும் அந்த லாவை கையில் வச்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாமே வேகமாக போகிறாங்க. ஸோ எல்லா பக்கமும் தங்கள் எல்லைகளை ஒவ்வொரு நாடும் விஸ்தாரமாக்க தொடங்கி இருக்கிறது. அதில் சைனாவும் ஒரு பக்கம், பங்களாதேஷும் ஒரு பக்கம், அமெரிக்காவும் இன்னொரு பக்கம், இஸ்ரவேலும் ஒரு பக்கம், ரஷ்யாவும், அத்தனை பேரும் இந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரபரப்பான மிக மோசமான யுத்தங்களை சந்திக்கக்கூடியதான யுத்த மேகங்கள் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நாம இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இது ஆச்சரியம், ஆனால் ஏற்கனவே நாம நேற்று வரையில சொன்னது தான். இப்போ அது நடந்திருக்கு. பிரிக்ஸ், அதாவது Brazil, Russia, India, China, South Africa, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கரன்சி ஆரம்பிச்சாங்க. இந்த கரன்சி அமெரிக்க கரன்சி விழுந்த உடனே, ஜோ பைடன் பீரியட்ல விழுந்த உடனே பரபரப்பா உலகத்தினுடைய அடுத்த கரன்சி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பரபரப்பா எல்லா நாடுகளும் உள்ளே சேர ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட எத்தனையோ நாடுகள், இருபத்தி ஒன்பது நாடுகள்கிட்ட அதோட சேர்றதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்ளை பண்ணாங்க, சவுதி அரேபியா உட்பட. இந்த பிரிக்ஸ் தான் அடுத்த கரன்சியா இருக்க போகுது அப்படின்னு எல்லா பேப்பர்லேயும் வந்துச்சு. அப்போவே நம்ம நேற்று வரையில சொன்னோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கரன்சி பிரிக்ஸ் கிடையாது, அடுத்த கரன்சி யூரோ தான், யூரோப்பியன் யூனியன் கூட்டமைப்பு தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது ப்ராஃபட்டிக்கலாக பைபிளில் இருக்கு, நாம தீர்க்க தரிசனம் சொல்றது இல்லை. பத்து நாடுகள் கூட்டமைப்பு ஏழு மலை உள்ள நகரத்திலேருந்து வரணும், வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது யூரோப்பியன் யூனியன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, பிரிக்ஸ் உடைய ஆரம்பிச்சிருக்கு. எப்போனா ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே ட்ரம்ப் வந்து ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னா, பிரிக்ஸ் நாடுகளில் இருக்கிறவங்களுக்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வரி விதிக்க போகிறேன் அப்படின்லாம் ஒரு பரபரப்பாக சொன்ன உடனே இந்த பிரிக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது யாருன்னா இந்தியா தான். ரஷ்யாவுக்கும் சைனாவுக்குமே இந்தியா மேலே தான் பெரிய மரியாதை இருந்துச்சு. ஏன்னா இந்தியனுடைய கரன்சி பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்தியா சொல்கிறது தான் கேட்குற அளவில் இருந்துச்சு. யார் உள்ளே வரணும் வரக்கூடாதுன்ற ரெஸ்ட்ரிக்ஷன் கூட இந்தியா பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய ஆளுமை பிரிக்ஸில் இருந்துச்சு. அப்போ தான் திடீர்னு இந்தியாவுடைய கரன்சி கொஞ்சம் டாலருக்கு நிகராக விழ தொடங்கின உடனே இப்போ ட்ரம்ப்புடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்தியா கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நாங்கள் டாலரை எதிர்க்கவே இல்லை, நாங்கள் டாலரை தூக்கி தான் பிடிக்கிறோம், எங்களுக்கு பிரிக்ஸ் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரியதான மக்கள் தொகை கொண்ட நாடு, ஏறக்குறைய இரநூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் கொண்ட நாடு அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நாடு, தீவுன்னு கூட சொல்லலாம், பெருசு இந்தோனேஷியா. அவங்க பிரிக்ஸ்குள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் ஒரு பக்கம் வளர்ற மாதிரி இருக்கு, ஆனால் அதனுடைய அஸ்திவாரமே ஆடுற மாதிரி இந்தியா இதிலிருந்து தன்னுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கு. பின்வாங்குற நிலைமை, பிரிக்ஸை விட்டு அவங்க வெளியே வர மாட்டாங்க, ஆனால் ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிகிறது. நிச்சயமாக பிரிக்ஸ் அடுத்த கரன்சி கிடையாது. இதுக்கு அடுத்த கரன்சியாக ஐரோப்பியன் யூனியன் தான் எழும்பி வர வேண்டும். அதற்கான வேலைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது. கடைசியாய் ஒரு காரியத்தை பார்த்துட்டு நாம முடிக்க போகிறோம். இந்த மா வாரம் மிக முக்கியமாக உலகத்தை அசைத்த அல்லது எல்லோரையும் துக்கப்பட வைத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேபாளில் நடைபெற்றதான பூமி அதிர்ச்சி. இந்த நேபாளுடைய பூமி அதிர்ச்சி ஏழு புள்ளி ஒன்று அளவுக்கு இருந்துச்சு. மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஏழு புள்ளி ஒன்று ஏழுங்கிறது பாருங்க சர்வசாதாரணமாயிடுச்சு. நீங்கள் சும்மா போய் கூகுளில் எடுத்து பாருங்க, ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி உள்ள பூமி அதிர்ச்சிகளுடைய நிலைமையை பாருங்க. எல்லாமே ஆறுக்கு கீழே அஞ்சு புள்ளி அப்படிதான் இருக்கும். ஆனால் இப்போ ஏழு புள்ளிங்கிறது சர்வசாதாரணமாக மாறிக்கிட்டே வருது. இது மட்டும் இல்லாமல் சிரியாவில் இஸ்ரேல் வெடித்த குண்டு மூணு புள்ளி அளவுக்கு அந்த குண்டினுடைய அதிர்ச்சி. இப்போ ஈரான் வந்து நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணியிருக்கு, அது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரிக்டர் அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. வேதம் சொன்ன கடைசி காலத்தில் யுத்தங்களை தாண்டி அடுத்து பூமி அதிர்ச்சிகள். இன்னும் இதோடு சேர்ந்து இன்னொரு சோக சம்பவம் நடக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹெச்எம்பிவி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு வைரஸ் சைனால ஆரம்பிச்சிருக்கு, இந்தியாக்குள்ளேயும் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அல்லது சுகாதாரத்துறை என்ன சொல்லுதுன்னா, பயப்பட வேண்டாம், இது ஏற்கனவே இங்கே இருக்கு, அது கொஞ்சம் பரவுறது வந்து ஸ்லோவாக தான் பரவும், மிகப்பெரியதான பிரச்சனை ஒன்றும் இருக்காது, ஆனால் மாஸ்க் பொது இடங்களில் போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியோ இப்போவும் நான் சொல்லுகிறேன், ஒரு பக்கம் கொள்ளை நோய், ஒரு பக்கம் பூமி அதிர்ச்சி, ஒரு பக்கம் யுத்தங்களுடைய செய்திகள் பரபரப்பாக எல்லா பக்கமும் போய்கிட்டு இருந்தாலும் கூட இயேசு சொல்லுகிறது மிக முக்கியமான வசனம் என்ன அப்படின்னு கேட்டால், இவைகளுக்கு தப்பி நாம் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிச்சயம் நிற்போம். இதெல்லாம் சம்பவிக்கும் போது கலங்காதிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பூமியில் உள்ள ஜனங்கள் சோர்ந்து போவார்கள், அது உண்மைதான். ஆனால் நீங்களும் நானும் ஜெயம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இது நம்மை அணுகாதபடி பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவர். இதெல்லாம் அடையாளம், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. நம்ம என்ன நினைக்கிறோம்னா இதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம். அது அவங்க உலகம் ஏற்படுத்தி கொண்டது, அதனுடைய விளைவைத்தான் இப்பொழுது அவர்கள் சந்திக்கிறார்கள். ஆனால் இவைகளுக்கு நடுவில் தேவ பிள்ளைகளை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.